SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். வளர்பிறை படத்தின் கதை. இதில் நடித்த நடிகர் நடிகையர்கள் Sivaji Ganesan, Saroja Devi, T S. Balaiah, M V. Rajamma, M R. Radha, K A. Thangavelu, M. Saroja, Nagaiah, Leelavathi, C K. Saraswathi, Nagesh. கதைவசனம் ஜாவர் சீதாராமன், பாடல்கள் கண்ணதாசன், இசை கே.வி. மகாதேவன், இயக்கம் டி. யோகானந்த். கதை சுருக்கம். கிருஷ்ணாபுரம், இங்கேதான் இந்த கதை நடக்கின்றது. தர்மலிங்கம் பிள்ளை டி.எஸ். பாலையா கிருஷ்ணாபுரத்தில் ஒரு பெரிய மிராசுதாரர். அவரது தந்தை நாகையா தர்மலிங்கத்திற்கு 30 வேலி நிலமும் 3 தோப்புகளும் எழுதி வைத்து காலமானார். அத்தோடு அவர் போய்விடவில்லை. தர்மலிங்கத்தின் தந்தை அவருக்கு 3 வாக்கியங்களையும் தன் சொத்துகளாக மதிக்கும்படி எழுதி வைத்துச் சென்றார். அந்த 3 வாக்கியங்களும் என்ன? 1. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். 2. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. 3. தீயாரை காண்பதும் தீது என்பதே அந்த வாக்கியங்கள். அந்த வாக்கியங்களை அவர்கள் வாழ்க்கையில் பின்பற்றினால் அவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் என்றும் சொல்லிவிட்டு மறைந்தார். தர்மலிங்கம் பிள்ளைக்கு கனகு சிவாஜி கணேசன் என்கிற மகனும், சுந்தரி லீலாவதி என்கிற மகளும், நல்லம்மை எம்.வி. ராஜம்மா என்கிற நல்ல மனைவியும் வாய்த்தனர். சிறு வயதில் இருந்தே பார்வை இழந்திருந்த கனகு சரியாக பள்ளிக்கு போக முடியவில்லை. பின்பு பார்வை திரும்ப பெற்றபின் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் வாளா இருந்து விடுகிறான். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும் என்கிற வாக்கியத்தை மறந்து விடுகிறான். ஜோதிடத்தில் அதிக நம்பிக்கை கொண்ட தர்மலிங்கம் பிள்ளை வேறு ஓர் ஊரில் உள்ள ஜோசியரை பார்த்துவிட்டு ரயிலில் ஊருக்கு திரும்பும்போது ரயிலில் தனது பணப்பையை தவற விடுகிறார். அந்த பணப்பையை கண்ட pickpocket Mani M R. Radha அந்த பணப்பையை தர்மலிங்கம் கையில் கொடுக்காமல் தானே வைத்துக் கொள்கிறான். அது மட்டுமா, ரயிலில் பணம் இல்லாமல் தவிக்கும் தர்மலிங்கம் பிள்ளைக்கு நல்லவர் போல நடித்து அவர் பணத்தையே அவருக்கு உதவி செய்வது மாதிரி கொடுத்து நல்லவன் போல நடிக்கிறான் பிக் பாக்கெட் மணி. தீயாரை காண்பதும் தீது. இதை அப்போது தர்மலிங்கம் பிள்ளை அறியவில்லை. இப்படியாக பிக் பாக்கெட் மணி தர்மலிங்கம் அன்புக்கு பாத்திரம் ஆகிறான். அது மட்டுமா, தர்மலிங்கம் பிள்ளை வீட்டிற்கு அடிக்கடி வந்து போக ஆரம்பிக்கிறான். தர்மலிங்கம் பிள்ளையின் கல்யாணமாகாத இளம்பெண்ணான சுந்தரியை ஒருதலையாக காதல் கொண்டு அவளை மணக்கத் துடிக்கிறான்.
இந்த சமாச்சாரத்தை அறிந்த கனகு அதற்கு தடையாக இருந்து மணியை எச்சரிக்கிறான். சுந்தரியை மணந்து அதனால் தர்மலிங்கம் சொத்தையும் அபகரிக்க சூழ்ச்சி போடும் மணி தர்மலிங்கம் பிள்ளையின் அதிகமான ஜோசிய பித்தை அறிந்து ஜோசியம் மூலம் கனகுவை பழிவாங்க திட்டம் தீட்டுகின்றான். இந்த சமயத்தில் வேறு ஊரிலிருந்து கனகு அனாதைப்பெண்ணான சிவகாமியை சரோஜா தேவியை தன் வீட்டுக்கு அழைத்து வருகிறான். இது தர்மலிங்கத்துக்கு பிடிக்கவில்லை. ஆனால் நல்லம்மை சிவகாமியை ஆதரிக்கிறாள். காலம் போக போக கனகுக்கும் சிவகாமிக்கும் காதல் வருகின்றது. ஆனால் தர்மலிங்கம் பிள்ளை வழக்கம் போல காதலுக்கு குறுக்கே நிற்கின்றார். இதனால் மனம் உடைந்த சிவகாமி தற்கொலைக்கு முயல கனகு அவளை தடுக்க பின்னர் இருவரும் தற்கொலைக்கு முயல தக்க சமயத்தில் நல்லம்மை வந்து அவர்களை காப்பாற்ற கனகுக்கும் சிவகாமிக்கும் திருமணம் நடைபெறுகின்றது. இந்த திருமணம் தர்மலிங்கம் பிள்ளைக்கு பிடிக்கவில்லை. கனகு சிவகாமியை திருமணம் செய்து கொண்டதை ஊர் அறிந்தால் தன் மகளுடைய திருமணம் பாதிக்கும் என்று கருதி தன் மகள் சுந்தரியின் திருமணத்துக்கு ஏற்பாடு செய்கிறார். பெண் பார்க்கும் படலம் நடக்கின்றது. பெண் பார்க்க வந்தவர்கள் சிவகாமியை பார்த்து தர்மலிங்கம் பிள்ளை யார் அந்த பெண் என்று கேட்க, தர்மலிங்கம் பிள்ளை ஐயா அவள் எங்க வீட்டு வேலைக்காரி என்று சொல்ல, அதற்கு கனகுவோ இல்லை ஐயா அவள் என் மனைவி என்கிற உண்மையை சொல்ல, பெண் பார்க்க வந்தவர்கள் என்ன இந்த குழப்பம் என்று குழம்ப அதனால் சுந்தரியின் கல்யாணம் நின்று விடுகின்றது. ஆத்திரமடைந்த தர்மலிங்கம் பிள்ளை கனகுவை போட்டு சாத்து சாத்து அடி அடி என்று அடித்து அவனை வீட்டை விட்டு துரத்தி விடுகிறார். தன் தந்தை சொன்ன அடுத்த வாக்கியமான ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு என்பதை மறந்து விடுகிறார். தன்னால் தான் இந்த குடும்பத்தில் இந்த கதி என்று கருதி சிவகாமி வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறாள். இதற்கிடையில் வீட்டை விட்டு வெளியேறிய கனகு தன் தந்தையின் நெல் கிடங்கில் தங்குகிறான். அப்போது பிக் பாக்கெட் மணி இதுதான் நல்ல சமயம் என்று எண்ணி அந்த கிடங்கில் உள்ள நெல்லை விற்று பணமாக்கி தர்மலிங்கத்திடம் கிடங்கு தீப்பற்றி எரிந்து நெல் எல்லாம் சாம்பலாகிவிட்டது என்று புடுங்கி உண்மையிலேயே நெல் கிடங்குக்கு தீ வைக்கிறான். நெல் கிடங்கில் தீப்பிடித்து எரிவதை பார்த்த கனகு அதிர்ச்சியில் ஊமையாகி விடுகிறான். பின்னர் கனகுக்கு பேச்சு வந்ததா? சிவகாமி என்ன ஆனாள்? மணியின் சூழ்ச்சி வென்றதா? தர்மலிங்கம் பிள்ளை அந்த மூணு வாக்கியங்களையும் உணர்ந்தாரா என்பதுதான் படத்தின் இறுதி காட்சிகள். இந்த திரைப்படம் வெளிவந்த ஆண்டு 1962. அதிக பேர், பெரும்பாலான சிவாஜி ரசிகர்கள் கூட இந்த படத்தை பார்த்திருக்க மாட்டார்கள். 30-40 வருடங்களுக்கு முன்பிருந்து இந்த படத்தை மறுவெளியீடுகளில் பார்க்க முடியவில்லை. இந்த படத்தின் பிரதியானது இப்போது இணையதளத்திலும் கூட இல்லை.